Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி பார்க்குற பதிவு பார்த்தீங்கன்னா, ராகுவோட நம்ம செவ்வாய் சேர்ந்தால் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வந்து ராகுவோட சேர்ந்த கிரகங்கள்னு நம்ம தொடர் பதிவாக 7 பதிவுகள் வரும். ஏற்கனவே 3 பதிவுகள் போட்டிருக்கோம். ராகு கூட வந்து முதல் பதிவாக சந்திரன் சேர்ந்தா எப்படி இருக்கும், ரெண்டாவது பதிவாக ராகு கூட சனி சேர்ந்தா எப்படி இருக்கும், ராகு கூட சூரியன் சேர்ந்தா எப்படி இருக்கும்னு போட்டிருக்கோம். பதிவை பார்க்காதவங்க பழைய பதிவை போட்டு பாருங்கள், அதில் இருக்கும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்குகிறோம், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட கேள்விக்கான பதில் எப்படி பலன்கள் எடுக்கிறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பதிவுக்கு போகலாம். ராகுவோட செவ்வாய் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? ராகுன்றது பார்த்தீங்கன்னா இயற்கை பவர், செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இயற்கையில் முக்கால் பவர். இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்தால் வந்து மோசமாக இருக்கும். ராகுவோட இருள் கிரகத்தோட வந்து முக்கால் பவர் செவ்வாய் சேர்ந்தால் சகோதர உறவு கெட்டுப்படும், நிலம் போன்ற தகராறுகள் வரும், நிலம் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது, வீடு செய்ய முடியாது, மூதாதையர் சொத்து கிடைக்காது, சொத்து மூலமாக தகராறு வரும். இதை தவிர செவ்வாய் நட்சத்திரத்தில், அதாவது ராகு நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தாலும், செவ்வாய் நட்சத்திரம்ன்றது வேற, ராகு நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் போய் நம்ம சதய நட்சத்திரத்துலேயோ சுவாதி நட்சத்திரத்துலேயோ இல்லை வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு சொத்து தகராறு வரும், சொத்துல பிரச்சனை வரும், வீட்டில் பிரச்சனை வரும், எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஜோதிட புக்கில் இருக்கிறது. நம்ம ஜோதிடர்கள் இதெல்லாம் சொல்லிட்டு பலன்களாக சொல்ல மாட்டாங்க. இது வந்து பொது விதின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் இருந்துன்னா கண்டிப்பாக அந்த பலன்கள் உங்களோட ஜாதகத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஜாதகன்றது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், அதை பொறுத்து பிளானட் எப்படி இருக்குது, லக்னம் எங்கே இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்குது அப்படின்றது வந்து உங்களோட ஸ்க்ரீன்ஷாட், அதாவது அந்த டைமில் எப்படி உங்களோட பிளானட்ஸ் இருக்குது அப்படின்றது உங்களோட செல்ஃபி ஸ்க்ரீன்ஷாட்டாக உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட பலன்கள் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களும் உங்களுடைய என்னென்ன பலன்கள் வரும்ன்றது தசாபுத்தி மூலமாக கொடுக்கும். இந்த பொது விதி ராகுவோட செவ்வாய் சேர்ந்தா வந்து இந்த நிலத்தகராறு, நிலம் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது, மூதாதையர் சொத்து வராது, சொத்து தகராறு வரும், வீட்டு பிரச்சனை வரும், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க பிரச்சனை வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட புக்கில் இருக்கிறது. அதான் நம்ம ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. இந்த ஜோதிட புக்கில் இருக்கிறது சொல்கிறதுக்கு ஜோதிடர்கள் தேவையில்லை, அதையும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஜோதிடர் வேலை என்னென்னா, ஜோதிட புக்கில் இருக்கிறது மூலமாக உங்களோட ஜாதகத்தில் உங்களோட பிளானட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் ஜோதிடரோட வேலை. ஜோதிடத்தில் இருக்கிற புக்கை வச்சுட்டு சொல்கிறதுக்கு வந்து ஜோதிடமும் தேவையில்லை, ஜோதிடரும் தேவையில்லை. அது பொது பலன், அது உங்களுக்கு நடக்கணுன்றது அவசியமே கிடையாது, சரிங்களா? இப்போ பொது பலனாக வந்தாலும் இப்போ வந்து இந்த மாதிரி கெட்ட பலன்கள் தான் வரும் அப்படின்றது பெரும்பாலானோருக்கு நடக்காது.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணமாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து மேச லக்னம் பார்த்துட்டோம், ரிஷப லக்னம் பார்த்துட்டோம், மிதுன லக்னம் பார்த்துட்டோம். இன்றைக்கி கடக லக்னம் எடுத்துக்கலாம். சரிங்களா? கடக லக்னத்துக்கு ராகுவும் செவ்வாயும் சேர்ந்தா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக லக்னத்துக்கு ஒரு 4ல் வந்து செவ்வாயும் ராகுவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாலாவது வீடுன்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு துலாம் ராசி வரும். துலாம் வீட்டில் இருக்குது ராகுவும் செவ்வாயும். இயற்கை சுவராச்சே நல்லதானே செய்யும், ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து செவ்வாய்க்கு பகை வீடு, சுவர் வீடாக இருந்தாலும் பகை வீடு. சரிங்களா? ராகுக்கு வந்து அது நல்ல வீடு தான். இப்போது இந்த ரெண்டு கிரகங்களும் 4ல் சேர்றதொட்டு, அதாவது நாலாவது இடத்துல இருக்கிறதொட்டு இந்த ஜாதகருக்கு கெட்ட பலன்கள், அதாவது சகோதர உறவு கெட்டுப்படும், சகோதரர்களோட சண்டை வரும், நிலம் வாங்க முடியாது, நில தகராறு வரும், கவர்மெண்ட்டில் பிரச்சனை வரும், கவர்மெண்ட்னா வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை சம்மந்தமான பிரச்சனை வரும். இதை தவிர பார்த்தீங்கன்னா மூதாதையருக்கு நிலம் மூலமாக சண்டைகள் வந்து உங்களுக்கு அந்த நிலம் வந்து கிடைக்காம போகும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இங்கே நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இருந்தால் நடக்குன்றது நடக்காதுன்றது வேற. இதே ஜாதகருக்கு இந்த வீடு கொடுத்த சுக்கிரன் இருக்கார் இல்லைங்களா, அதாவது கடகலக்கணத்துக்கு 4ல் ராகுவும் செவ்வாயும் சேர்ந்து வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து 9ல் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. 9னா வந்து மீனத்தில் உச்சமாக இருந்தாருன்னா ராகு தசைனாலும் சரி செவ்வாய் தசைனாலும் சரி அவங்களுக்கு 9 என்ற இடத்து மூலமாக, அதாவது மூதாதையர் மூலமாக சொத்துக்கள் அதிகமாக வந்து சேரும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எந்த தசையாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஈஸியாகவே அவங்களுக்கு வீடு கட்ட முடியும், நிலம் வாங்க முடியும், சொகுசு கார் கூட வாங்க முடியும். செவ்வாய் எப்படிப்பா வாங்குவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு கொடுத்தவங்க உச்சமாக இருக்க தொட்டு நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும். இது ஒன்று. இதை தவிர பார்த்தீங்கன்னா ராகு தசைனாலும் செவ்வாய் தசையாக இருந்தாலும் அவங்க வந்து வீடே இல்லாமல் இருந்தாலும் நிலம் வாங்கி வீடு கட்டுவாங்க, அடுக்குமாடி கட்டலாம், கட்டடம்லாம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வாய்ப்பு இருக்குன்றது இல்லை, இது உண்மையான ஜாதகம். இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நடக்கும். இந்த மாதிரி இருக்க ஜாதகத்துக்கு வந்து ஒரு லக்னாதிபதி சந்திரனோ வளர்பிறை சந்திரனாக இருந்தாருன்னா இன்னும் அவங்க 2-3 வீடுக்கு சொந்தக்காரனாக இருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் வந்து வீடு கொடுத்தவர் இல்லைங்களா ராகுக்கும் செவ்வாய்க்கும், அந்த சுக்கிரன் வந்து டுவல் சைனில் இருக்கார். அதனால் வந்து இரட்டை சைன்றது இரட்டை வீடு, இரட்டை தன்மை கொண்ட வீட்டில், அதாவது மீனத்தில் இருக்கும்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளும் நிலங்களும் வாங்கி சொத்துக்கள் குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த கடகலக்கணக்காரங்களுக்கு ராகுவும் செவ்வாயும் 4ல், அதாவது துலாமில் இருந்ததுன்னா. அதனால் வந்து சகோதர உறவு கெட்டு போகும், நிலம் வராது, வீடு கட்ட முடியாது, மூதாதையர் சொத்து வராது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஜென்ரல் பலனாக வந்ததுன்னா சொன்னாங்கன்னா கேட்டுக்கோங்க. அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களோட ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். அந்த பொதுவான விதியெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்காது. சரிங்களா? உங்களோட ஜாதகத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்ன தொடர்பு கொள்ளலாம், இல்லை ஒரு நல்ல ஜோசியரை போய் பாருங்கள். சரிங்களா? என்னோடய நம்பர் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அனைத்து ராசியினரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி பதிவினை நிறைவு செய்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.